Shanmugam bharani சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான ப்ரோமோ வந்திருக்கு. ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்துட்டாங்க. நம்ம சண்முகம் வந்து கடுப்பில் இருக்காங்க. என்னது செல்லக்கனி போகிற போக்க பார்த்தா அங்கே கொண்டு போய் போயிடுவா போல இருக்கே, இப்போ என்ன பண்ணுறதுங்கிற மாதிரி பட்டத்தின் உச்சத்தில் இருக்காங்க. வீட்டில் எல்லாரும் சகஜமான முறையில் இருக்காங்க. செல்லக்கனியை போய் நல்லாவே திட்டிட்டாங்க அந்த இடத்துல நம்ம சண்முகம். என்ன பண்ணு எது பண்ணுன்னு தெரில. கொஞ்சம் நேரம் கழிச்சு செல்லக்கனியை சமாதானப்படுத்தணும். சமாதானப்படுத்தியா? இல்லை, நான் இப்போ திட்டினதுக்கு அப்புறமேட்டு நாங்களும் கண்டுக்கல, அவள் அப்படியே ரூமில் தான் இருந்தா. சரி நான் போய் பேசிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு அப்படியே வந்து பேசுறதுக்காக போகிறாங்க. மூஞ்சி வந்து இன்னமும் வெறப்பாக தான் வச்சுருக்காங்க. ஏண்டா சிரிச்சிட்டு போவியா, மன்னிப்பு கேட்க போவியா, இல்லை சண்டை போட போவியா, என்ன நினச்சிட்டு இருக்க உன் மனசில்? அவளே ஒரு சின்ன பொண்ணு, அந்த வயசில் எது சரி எது தப்புனே தெரியாது. ஒரு விஷயம் வந்து மனசில் பதிஞ்சிச்சுன்னா அதையே தான் பாட தோணும், அதுக்கெல்லாமாடா திட்டுவ அப்படின்னு சொல்லிட்டு இருக்கப்ப செல்லக்கனி வீட்லேயே இல்லை, அவங்க அம்மாவை பார்க்கலான்னு சொல்லிட்டு வெளியில் வந்து போயிருக்காங்க. கேஷுவலாக வந்து கதவை திறந்து பார்த்தா அந்த ரூமில் யாருமே இல்லைங்கிற மாதிரி தான் தெரியுது. வீடு ஃபுல்லாக வந்து தேடுறாங்க. என்ன ஆச்சு, செல்லக்கனி எங்கே இருக்கா, வீடு ஃபுல்லாக தேடிட்டியா, கொல்லையில் எல்லா இடத்துலையும் தெரியலையே, ஒருவேளை அவள் ஃப்ரெண்டை பார்க்க கூட போயிருக்கலாம்னு சொல்லிட்டு 4 பேர் வந்து அப்படியே எல்லா இடத்துலையும் தேடி பார்க்குறாங்க. கோயில் குளம்னு எல்லாம். ஒருவேளை திருப்பி அவங்க அம்மாவை பார்க்கணுன்னு தோணி இருக்குமோ. தேவையில்லாமல் சண்முகம் நீ தான் வந்து திட்டி நம்ம கையில் கிடச்ச பொக்கிஷத்தை துரத்தி விட்ட மாதிரி ஆயிடுச்சு. அச்சோச்சோ இப்படியெல்லாம் ஆகும்னு தெரிய மாட்டேங்குதே அப்படின்னு சொல்லி மனவேதனைப்பட்டுட்டு குடுகுடுன்னு ஓடுறாங்க. அந்த இடத்துல நம்ம Shanmugam bharani எல்லாரும் வந்து அங்கே தான் போயிட்டுருக்காங்க. அந்த அவங்க அப்பா அம்மா தங்கியிருக்காங்களே அந்த இடத்துக்கு வந்து போகிறாங்க கெஸ்ட் ஹவுஸுக்கு. பார்த்தா செல்லக்கனி அங்கே தான் இருக்காங்க. என் பொண்ணு வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி சந்தோஷத்தின் உச்சத்தில் இருக்காங்க. அவங்க அம்மா மீனாட்சி ரொம்ப ஹாப்பியாக இருக்காங்க. நீ வருவேன்னு எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கப்ப சண்முகம்லேருந்து எல்லாரும் அங்கே என் தங்கச்சி இருக்கக்கூடாது இருக்கக்கூடாதுங்கிற மாதிரி மனசில் வந்து வேண்டிக்கிட்டே வராங்க. முருகா நிச்சயம் என் தங்கச்சி வந்து கண்டுபிடிச்சிடணும், ஆனால் அங்கே இருக்கக்கூடாதுங்கிற மாதிரி தான் இருக்கிறப்ப ஒன்றா வந்து அங்கே இருந்தோன்னே பார்த்துட்றாங்க நம்ம பரணியும் சண்முகமும். பாத்தியா நீ பண்ணி விட்ட வேலை எங்கே வந்து நிற்கிதுன்னு புரிஞ்சுதான் உனக்கு அப்படின்னு சொல்லும்போது ஃபீல் பண்ணி கண்ணில் வந்து தேம்பி தேம்பி கண்ணீரோடு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம சண்முகம். அப்போன்னு பார்த்து மீனாட்சி வந்து அவங்க பொண்ணை வந்து கட்டி பிடிக்கிறாங்க. ஒன்று வந்து என்ன நடக்க போகுதுன்னு என்னால் தெளிவாக புரிஞ்சிக்க முடியுது. நம்மளாம் வந்து அன்றாட காட்சி, அவங்க அம்மா மிகப்பெரிய கோடீஸ்வரங்க. அப்படி இருக்கும்போது அங்கே தானே போகணுன்னு ஆசை இருக்கும். செல்லக்கனி இனிமேட்டு என்னால் பார்க்க முடியாதா பேச முடியாதாங்கிற மாதிரி ஃபீலிங்கோடு இருக்கிறப்ப என்ன நினச்சிட்டு இருக்கீங்க உங்கள் மனசில்? எங்கள் அண்ணன் தான் சொல்கிறான்ல திருப்பி இந்த பக்கமே வரக்கூடாதுன்னு. அப்படி இருக்க சூழ்நிலை திருப்பி திருப்பி எங்கள் உயிரியை வாங்குறதுக்கு வந்திருக்கீங்களா அப்படின்னு சொல்லும்போது என்னம்மா இப்படி பேசுகிற அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க மீனாட்சி.
செல்லக்கனியோட அம்மா. அப்பன்னு பார்த்து என்ன ஆகும்னா வந்து தேன்மொழி தேன்மொழிங்கிறீங்களே, என் பேர் செல்லக்கனி, எங்கள் அம்மா அப்பா அண்ணன் அக்கா எல்லாரும் என்னை அப்படி தான் கூப்பிடுவாங்க. நீங்களாம் முதல்ல யார்? எனக்குன்னு இருக்கிற உலகம் எங்கள் அண்ணன் கூட இருக்கிறது மட்டும்தான். அதுதான் என் வீடு. உங்கள் வீடெல்லாம் என் வீடு கிடையாது. உங்களெல்லாம் யார் என்னன்னு கூட எனக்கெல்லாம் தெரியாதுன்னு சொல்லி உச்சக்கட்ட கோவத்தில் வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல செல்லக்கனி. ஏமா தேன்மொழி அப்படின்னு சொல்லும்போது திருப்பி திருப்பி அந்த பேரில் வந்து கூப்பிடுறீங்க அப்படின்னு சொல்லி கடுப்பாயிட்டாங்க. பாத்தியாடா நீ அவ்வளோ திட்டியும் நீ அங்கேயே போயிடுன்னு சொன்னியே, இங்கெல்லாம் இருக்காதானே. ஆனால் செல்லக்கனிக்கு யார் முக்கியம்னு கொஞ்சமாவது யோசிச்சுப்பாரு. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்னியே பணங்காசுக்காக வந்து அங்கே போயிட்டான்னு. பேச்சு பேச்சாடா இது. முத்துப்பாண்டியும் சவுந்தரபாண்டியும் கூட அப்படி யோசிப்பாங்க. ஆனால் செல்லக்கனிக்கு வந்து அப்படியெல்லாம் யோசிக்க தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கப்ப ஒரு கட்டத்தில் காய்கறி கட் பண்ணுற பொருளை வந்து எடுத்துட்டாங்க நம்ம செல்லக்கனி. இன்னொரு வாட்டி என்னையும் எங்கள் அண்ணனையும் பிரிக்கணும்னு நினச்சி திட்டம் போட்டு பிளான் பண்ணிங்க, நான் மனுஷனாக கூட நடந்துக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி அந்த பொருளை எடுத்து அவங்க கழுத்துக்கு பக்கத்தில் வச்சிடுறாங்க. நம்ம செல்லக்கனி கழுத்து பக்கத்தில். இதெல்லாம் பார்த்து ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அவள் மனசை புரிஞ்சிக்காமல் இப்படி மனசை வந்து காயப்படுத்துகிற மாதிரி பேசிட்டேன்னு பரணி வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. நான் தான் ஏதோ சொன்னேன்னா அவள் இவ்வளோ பாசக்காரி நல்லாவே தெரியும், ஆனால் இம்பிட்டு பாசத்தை உள்ளே வச்சுட்டு இருக்கான்னு தெரியாமையே போச்சேங்கிற மாதிரி பரணி வந்து அங்கே போய் தடுக்கலான்னு போகிறாங்க. இருப்பினும் வேணாம், அவளே வந்து நமக்காக தானே பேசுகிறா, நிச்சயம் சண்முகம் தங்கச்சி தப்பான முடிவெல்லாம் எடுக்க மாட்டான்னு அந்த இடத்துல வந்து சண்முகம் வந்து பேசுகிறாங்க. இப்போ மட்டும் நொரநாட்டியத்தோடு பேசி ஏன் தங்கச்சின்னு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி எடா பண்ணி வச்ச தப்பு தான் தப்பு தான் அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. என் அண்ணனையும் என்னையும் என்றைக்குமே பிரிக்க முடியாது, பார்த்துக்கங்க அப்படின்னு சொல்லி நம்ம செல்லக்கனி வந்து மாஸ் பண்ணிவிட்டு அங்கேருந்து அந்த பொருளை தூக்கி விட்டு எறிஞ்சிட்டு வேக வேகமாக வராங்க. சண்முகம் இதெல்லாம் பார்த்தோன்னே செல்லக்கனியை வந்து ஹக் பண்ணுற மாதிரி காட்டி இந்த ப்ரோமோ அட்டகாசமாக முடிச்சிருந்தாங்கன்னே சொல்லலாம்.